எரேமியா இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாவது வசனம். நான் கர்த்தர் என்று அறியும் இருதயம் அவர்களுக்கு கொடுப்பேன், அவர்கள் என் ஜனமாயிருப்பார்கள், நான் அவர்கள் தேவனாயிருப்பேன். அவர்கள் தங்கள் முழு இருதயத்தோடும் என்னிடத்திற்கு திரும்புவார்கள். முழு இருதயத்தோடும் திரும்பும் பொழுது நமக்கு கிடைக்கிற பெரிய ஆசீர்வாதம் இந்த லெந்து நாட்களில் நம்முடைய மனம் திரும்புதல், ஆண்டவரோடு நம்ம ஐக்கியப்படுதல் முழு இருதயத்தோடு இருக்கட்டும். இருதயத்தில் கசப்புகளோ வைராக்கியங்களோ கோபங்களோ மற்றவர்களை குறித்ததான பொறாமைகளோ எரிச்சல்களோ எந்த கள்ளம் கபடோ இல்லாதபடி நானே கர்த்தர் என்று அவர்கள் அறிகிற நல்ல ஒரு இருதயத்தை ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பரிசுத்தம் உள்ளவர்கள் இன்னும் பரிசுத்தப்படுத்திக் கொள்கிற நாட்கள் இந்த லெந்து நாட்கள். நான் அவர்கள் தேவனாயிருப்பேன், என் ஜனமாய் நீங்கள் இருப்பீர்கள். திரும்புங்கள், கர்த்தருடைய பிள்ளைகளாய் மாறுவோம். கர்த்தர் நம்மோடு கூட வாசம் செய்வார். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். God bless you.